ஆசிரியர் தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். நாட்டின் முதலாவது குடியரசுத் தலைவரான டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாள் ஆண்டுதோறும் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள ஆசிரியர் தின வாழ்த்துச் செய்தியில், நமது சமூகத்திற்கு வழிகாட்டும் ஒளியாகவும் நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் சிற்பிகளாகவும் ஆசிரியர்கள் திகழ்வதாக தெரிவித்துள்ளார். புதிய தேசிய கல்விக் கொள்கையை வலுப்படுத்துவதற்கு ஆசிரியர்கள் பங்காற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், அனைத்து ஆசிரியர்களுக்கும், குறிப்பாக கடின உழைப்பை அளிக்கும் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு மாணவர்களின் பிரகாசமான எதிர்காலத்திற்கும் வலுவான அடித்தளத்திற்கும் வழிவகை செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். அவர்களின் உறுதியான கற்பித்தல் பணி முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாளில் பிரபல அறிஞரும் ஆசிரியருமான டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளில் அவருடைய நினைவை போற்றுவோம் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தமது வாழ்த்துச் செய்தியில், எதிர்காலத்தை நோக்கிய தத்துவ ஞானியும் நாட்டை கட்டமைப்பதில் தமது வாழ்வை அர்ப்பணித்தவருமான பாரத் ரத்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் நினைவை போற்றுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். அவருடைய தொடர் பணிகளை குறிக்கும் வகையில் ஆசிரியர் தினமாக இந்த நாளை கொண்டாடுவதாகவும் நமது வாழ்வை வடிவமைத்த குருவை இந்த நாளில் கௌரவிப்போம் என்றும் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ஆசிரியர் தின வாழ்த்துச் செய்தியில், ஆசிரியர்களை நம்பி பெற்றோர் பிள்ளைகளை ஒப்படைப்பதாகவும் பெற்றோரை விட ஆசிரியர்கள் சொல்வதையே பிள்ளைகள் அதிகம் நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மாணவர்களுக்கு தமிழை, அறத்தை, அரசியலை, அறிவியலை என அனைத்தையும் கற்பித்து அவர்களின் உயர்வுக்காக பாடுபடும் நல்லாசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.